Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
எப்படி எனில், பரலோக ராஜ்யம் தன் ஊழியக்காரரிடத்தில் கணக்கு பார்க்க வேண்டும் என்றிருந்த ஒரு ராஜாவுக்கு ஒப்பாய் இருக்கிறது. அவன் கணக்கு பார்க்க தொடங்கின போது பதினாயிரம் தாலந்து கடன்பட்டவன் ஒருவனை அவனுக்கு முன்பாக கொண்டு வந்தார்கள். கடனை தீர்க்க அவனுக்கு நிர்வாகம் இல்லாதபடியால் அவனுடைய ஆண்டவன் அவனையும் அவன் பெண்ஜாதி பிள்ளைகளையும் அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் விற்று கடனை தீர்க்கும்படி கட்டளையிட்டான். அப்பொழுது அந்த ஊழியக்காரன் தாழ விழுந்து வணங்கி, ஆண்டவனே, என்னிடத்தில் பொறுமையாயிரும், எல்லாவற்றையும் உமக்கு கொடுத்து தீர்க்கிறேன் என்றான். அந்த ஊழியக்காரனுடைய ஆண்டவன் மனதிறங்கி அவனை விடுதலை பண்ணி கடனையும் அவனுக்கு மன்னித்து விட்டான். இவன் கெஞ்சின கெஞ்சில ஆண்டவனே அப்படின்னு அழுகிறான், கெஞ்சுறான். சரி போன்னு மனதிறங்கி அவனுடைய கடனை மன்னித்து அனுப்புகிறான். ஒரு அற்புதமான ஒரு கதை இது. மன்னிக்கிறார். அங்கே தான் இந்த பொறுமைங்கிற வார்த்தை வருது. இந்த பொறுமைங்கிறது வந்து இது வந்து ஒரு காம்பவுண்ட் வேர்டு. காம்பவுண்ட் வேர்டுனா கிரேக்க மொழியில் இருக்கிற இந்த வார்த்தைக்கு வெறும் ஒரு வார்த்தை வராத அர்த்தம், ஒன்றுக்கும் மேற்பட்ட காரியங்கள் அதில் அடங்கி இருக்குது. ஒன்றுக்கும் மேற்பட்டது என்ன? நீடிய லெங்க்த் ஆஃப் டைம், ரொம்ப நீண்ட நாட்கள் அப்படிங்கிறதும் அடங்கி இருக்குது. சாந்தம், பொறுமையாக இருக்கிறது, சகிச்சிட்டு இருக்கிறது, அதுவும் அடங்கி ரெண்டு கருத்துக்கள் அதில் அடங்கி இருக்குது. அந்த வார்த்தையில் ஒரு பகுதி என்னன்னா, கொதிக்குது பாருங்க, பாயிலிங், அந்த அர்த்தத்தை கொடுக்குற ஒரு வார்த்தை அது. சில நேரங்களில் ரொம்ப கொதிப்படையக்கூடிய ஒரு சில சில காரியங்கள், பிரச்சனைகள் வருது. யாரோ நமக்கு தீங்கு இழைக்கிறார்கள், கெடுக்கிறாங்க, பண்ணுறாங்க. அப்படி பண்ணும்போது வெறும் அப்படியே அதை ஸ்மூத் செயிலிங் அப்படியே வந்துகிட்டு இருக்க முடியாது. ஒரு நின்று ஒரு பெரிய தீர்மானத்தை எடுக்க வேண்டியதாக இருக்குது. ஒரு டெலிபரேட்டாக நின்று யோசித்து பார்த்து, அடடே இது ரொம்ப பொல்லாத சூழ்நிலையாக இருக்குது, இந்த நேரத்தில் நான் என்னுடைய பொறுமையை இழந்துடக்கூடாது, நான் வந்து எனக்கு இருக்கிற அந்த ரட்சிப்பு, என்னுடைய மீட்பு, என்னுடைய சந்தோஷம், என்னுடைய சமாதானம், ஆண்டவரோடு இருக்கிற உறவு, அதெல்லாம் பாதிக்கப்படக்கூடாது. இதனால் இந்த சூழ்நிலை நிமித்தமாக நான் வேற ஒரு மனுஷனாக மாறிடக்கூடாது, இந்த சூழ்நிலை என்னை கெடுத்துடக்கூடாது, என்னை குட்டிச்சவராக்கிடக்கூடாது, என்னை மாற்றிடக்கூடாதுன்னு ஒரு பெரிய தீர்மானத்தை எடுத்து அந்த தீர்மானத்தின் நிமித்தமாக உறுதியாய் அந்த இடத்துல நிற்கிறோம். அப்படிப்பட்ட சூழ்நிலையை சந்திச்சிருக்கீங்களா? அப்படிப்பட்ட சூழ்நிலை வாழ்க்கையில் வரத்தான் செய்யுது இல்லையா? அப்போ இந்த லாங் சஃபரிங்ன்றது, நீடிய சாந்தம்ன்றது வந்து சாதாரணமாக வர்றதில்லை. இது வந்து ஒரு பெரிய தீர்மானம் நம்ம எடுக்க வேண்டியதாக இருக்குது.
அப்போ இந்த நீடிய சாந்தம்னு சொல்கிறது தமிழில், அது எப்படி உண்டாகிறது? அதை பற்றி இங்கே என்ன சொல்லியிருக்குது? மூணு காரியம் சொல்லியிருக்குது. அந்த இருபத்தி ஏழாவது வசனத்தில் அந்த ஆண்டவன் இவனை மனதிறங்கி விடுதலை பண்ணி கடனை அவனுக்கு மன்னித்தான் இருக்கு. மூணு காரியம்: மனதிறங்கி விடுதலை பண்ணி கடனை அவனுக்கு மன்னித்தான். மூணுத்தையும் கொஞ்சம் பாருங்கள். முதல்ல கடனை மன்னித்தான்றதை பார்ப்போம். கடனை மன்னித்தான்னா எப்படி மன்னிச்சான்? ஒருத்தனுடைய கடனை எப்படி மன்னிக்க முடியும்? இவ்வளோ பெரிய கடன் அதுவும் மன்னித்தான் இருக்குது, எப்படி மன்னித்தான்? பாருங்க, ஒருத்தர் நம்மளுக்கு தீங்கு இழைக்கும் போது, தீங்கு இழைக்கிறது பற்றி தானே கதை. தீங்கு இழைக்கும் போது அது வந்து ஒருவன் நமக்கு கடன் பட்ட மாதிரி ஆயிடுது. அதாவது நம்ம உள்ள என்ன சொல்லுது, அவன் இப்படி பண்ணிட்டான் என்ன, ஆகவே அவனை பே பண்ண வைக்கிறேன். யோசிச்சிருக்கீங்களா? அப்படி தெரியாத மாதிரி உட்காந்துருக்கீங்க எல்லாரும். அவன் பண்ணிட்டான், அவனை பே பண்ண வைக்காமல் விடுறதில்லை நான். அவன் இதுக்கு பே பண்ணுவான் கண்டிப்பாக, இதுக்கு வந்து கண்டிப்பாக அவன் வந்து பே பண்ணுவான் அப்படின்றோம். ஏன்னா அவன் பண்ண அந்த தீமையை வந்து அவன் நமக்கு ஏதோ கடன் பாக்கி வச்ச மாதிரி நம்ம ட்ரீட் பண்ணுறோம். அவனை பே பண்ண வைக்கணும், அவன் பண்ண தீமைக்கு அவனை பட வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம் இல்லையா? அது எல்லா மனுஷர்களுக்கு உள்ளே இருக்கிற பாவ மனிதர்களுக்குள்ளே இருக்கிற இயல்பு. பாவ பின்னணியிலேருந்து வர்றதுனால முதல்ல அப்படி தான் யோசிக்கிறோம். அவனை விடக்கூடாது, அவனை பே பண்ண வைக்கணும், அவன் நமக்கு பே பண்ணணும் கண்டிப்பாக. செஞ்ச தீமைக்கு அவனை விடக்கூடாது, பார்த்துடலாம் அவனை. அவன் பண்ணதுக்கு வட்டி முதலுமா, நம்ம ஊரில் சொல்லுவாங்களே, வட்டி முதலுமா பே பண்ண வைக்கணும். மேக் ஹிம் பே. அதுதான் இப்போ மனுஷருடைய சாதாரண மெத்தட். அந்த மெத்தடில் போனீங்கன்னா என்ன ஆகும்னா, அந்த மெத்தடில் போகும்போது அவனை எப்படியெல்லாம் பே பண்ண வைக்கணுமோ அப்படிலாம் பே பண்ண வைப்பீங்க. எப்படிலாம் பே பண்ண வைப்பீங்க? எப்படி பே பண்ண வைக்கிறோம்? அவனை இன்சல்ட் பண்ணுறோம், அவனை இன்சல்ட் பண்ணுறோம், நிந்திக்கிறோம். அவனை எப்படியெல்லாம் நிந்திக்க முடியுமோ, அவனை எப்படி தாழ்த்தி பேச முடியுமோ, அவனை எப்படி கோல்டாக ட்ரீட் பண்ண முடியுமோ, அவனை எப்படி நல்லா அவனை ஏற்றுக்கொள்ளாமல் அவனை எப்படி உதாசீனப்படுத்தி வெறுத்து எல்லாம் பண்ண முடியுமோ. ஏன்னா அதெல்லாம் பண்ணும்போது அவன் பே பண்ணுறான். அப்படி பண்ணும்போது அவன் வேதனைப்படுறான் இல்லையா, அதுதான் பேமெண்ட்டு. உங்களுக்கு அவன் பேமெண்ட் கொடுக்குற மாதிரி பே பண்ணிட்டான், அவன் படட்டும், அவன் கஷ்டப்படட்டும் அப்படின்னு யோசிக்கிறோம்ல. என்னென்னா அவன் எனக்கு பண்ணிட்டான், அதனால் அவன் பே பண்ணட்டும் அப்படின்னு நினைக்கிறோம். இன்னும் டைரெக்டாக சில காரியங்களை பண்ணுறோம். அவனை பற்றி தவறாக பேசுகிறோம். அவனை பற்றி நாலு பேரை கூப்பிட்டு சொல்லி இவனை கெடுத்து குட்டிச்சவராக்கிடலாம் அப்படின்னு சொல்லி அவனை பற்றி காசிப் பண்ணி அவனை ஸ்லாண்டர் பண்ணி அவனை வந்து பேரை கெடுத்து அவனை உருப்படாமல் பண்ணி அவன் தலை தூக்காதபடிக்கு பண்ணி எல்லார்ட்டையும் பேசி அப்படி பண்ணுறோம். நல்லா யோசித்து பாருங்க. ஏன்னா அவன் பே பண்ணுமே, அவன் பண்ண தீங்குக்கு அவன் தீமை பண்ணிட்டானே, அதனால் அவன் பே பண்ணியே ஆகணும் அப்படின்னு நினச்சி அப்படி பண்ணுறோம்.
அப்படி பண்ணும்போது என்ன தெரியுமா ஆகுது? நமக்கு தான் பாதிப்பு உண்டாகுது. அப்படி நீங்கள் நடந்து கொள்ளும்போது அந்த கசப்பு வேர்கொள்ள ஆரம்பிக்கிறது. உள்ளே போகுது உங்களுக்கு ஆழமாக உள்ளே போய் உங்களுடைய இருதயத்தை கடினமாக்கி உங்களை அந்த ஹீட்டு வளைக்குது, உங்களை ஒரு வேற ஒரு மாதிரி ஆளாக மாற்றுது, உங்களை தீமை உள்ளவனாக மாற்று. இவ்வளோ நாள் நல்லா இருந்தீங்க, இவ்வளோ நாள் நல்லது செய்கிற ஆளுகளாக இருந்தீங்க, இப்போ வந்து கெட்டது செய்கிற ஆளாக மாறிடுறீங்க. இப்போ வந்து அவனை எப்படி கவுக்கலாம், அவனை எப்படி கெடுக்கலாம், அவனை எப்படி பேசியே அழிக்கலாம் அப்படிங்கிற ஒரு கெட்ட மனிதராக நீங்கள் மாறுகிறீங்க. ஏன்னா அந்த சூழ்நிலை அவன் ஒரு தீங்கு செஞ்சான்றது உங்களை போட்டு வளைக்குது, உங்களை வித்தியாசமான ஒரு ஆளாக மாற்றிடுது. நிறைய பேருக்கு தெரியல பாருங்க, வித்தியாசமான ஆளாக ஆக்குறது. இதுதான் நடந்துட்டு இருக்கு நிறைய பேருடைய வாழ்க்கையில். நம்ம நினைக்கிறோம் அவனை பே பண்ண வைக்காம விடக்கூடாது, அதுதான் சரி அப்படின்னு நினைக்கிறோம். இன்னொரு மெத்தட் இருக்குது. அது என்னன்னா, சரி அவன் பண்ணிட்டான், அவனை பே பண்ண வைக்க போகிறதில்லை, நானே அந்த நஷ்டத்தை ஏற்றுக்கொள்ளுகிறேன், என்னுடைய நஷ்டமாக இருக்கட்டும், அது பரவாயில்ல, தீங்கு பண்ணிட்டான், அதை என்னுடைய நஷ்டமாக ஏற்று, I will pay for it அப்படின்னு நம்ம அந்த நஷ்டத்தை நாம் ஏற்றுக்கொள்கிறோம். எப்படி அதை ஏற்றுக்கொள்கிறோம்? எப்படி அந்த நஷ்டத்தை நாம் ஏற்றுக்கொள்கிறோம், நம்முடையதாக்கிக்கிறோம்? நல்லா சொல்கிறேன் பாருங்கள், ப்ராக்டிக்கலாக. அவனை பற்றி யார்கிட்டையாவது போட்டு கொடுக்கறதுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கிது. அவனுக்கு ரொம்ப வேண்டிய ஆளை பார்க்குறோம். அவர்கிட்ட இவனை பற்றி எவ்வளோ மோசமாக பேசி அவன் இனிமேல் அவர்கிட்ட தலை தூக்காதபடிக்கு நாலு வார்த்தை இவர்கிட்ட சொன்னால் போதும், நம்மளை நம்பிடுவார், அவனை வெறுத்துடுவார். வாய்ப்பு நல்லா இருக்குது, அதை பயன்படுத்திக்கணும்னு சாதாரணமாக நினைப்போம். ஆனால் இப்போது நம்ம வித்தியாசமான ஆளாக இருக்கிறோமே, உள்ள ஆவியானவர் வேலை செஞ்சிட்டு இருக்கிறார், கிருபை, கடவுளுடைய கிருபை வேகமாக பெருகிட்டு இருக்குது. பாவம் பெருகு நேரத்தில் கிருபை இன்னும் அதிகமாக பெருகுது, நம்மளை வேற ஒரு ஆளாக மாற்றிக்கிட்டு இருக்குது அது. அதனால் அப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பு இருந்த போதிலும் அவனை சுத்தமாக கெடுத்து குட்டிச்சவர் ஆக்க முடியும். அப்படிப்பட்ட வாய்ப்பு கண்ணெதிர்க்க கிடைச்சிருக்குது, கையற்ற தூரத்தில் வந்துருச்சு. இருந்தாலும் பேச மறுக்கிறோம், அவனை பற்றி பேசுறது இல்லைன்னு தீர்மானிக்கிறோம். வேணாம், அதை பற்றி பேச வேணாம், அதை பற்றி இவர்கிட்ட சொல்ல வேணாம், எதுக்கு அவனை பற்றி தீமையாக சொல்லி அவனை கெடுப்பான் அப்படின்றோம். அது எவ்வளோ வலிக்கும் தெரியுமா? அதான் நீங்கள் பே பண்ணுறீங்க. அவனுக்கு பதிலாக இப்போ யார் பே பண்ணுறது? நீங்கள் பே பண்ணுறீங்க. உங்களுக்கு வலிக்குது, அதுதான் பேமெண்ட்டு. நீ உனக்கு வலிக்க வேணாம்ப்பா, உனக்கு வலிக்காமல் இருக்கட்டும், நான் பே பண்ணிக்கிறேன்னு நீங்கள் பே பண்ணுறீங்க. இப்போ எப்படி பே பண்ணுறீங்க? வாயை மூடிட்டு இருக்கிறதே பேமெண்ட்டு. அது எவ்வளோ வலிக்குதுன்னு தெரியுமா உங்களுக்கு? யாருக்குமே தெரியாத மாதிரி இருக்கிறீங்க, நான் தான் தெரிஞ்ச மாதிரி பேசிகிட்டு இருக்கிறேன். எவ்வளோ வலிக்கும் அது. இவனை பற்றி பேசியே அவனை ஒன்றும் இல்லாமல் ஆக்கலான்னு தெரிஞ்சும் பேச வேண்டான்னு தீர்மானம் எடுக்கிறப்ப எவ்வளோ வலிக்கும் தெரியுமா அது? இந்த பாவியை சும்மா விட்டேன், பக்கத்தில் கூடவே யாராவது இருப்பாங்க, மனைவியோ புருஷனோ யாராவது கூட இருப்பாங்க. உனக்கு அறிவு எங்கே போச்சு? உன் வாயை எங்கே வச்சிருந்த நீ? உன் வாயை திறக்க மாட்டியா நீ? வாயை திறந்து பேச வேணாமா? சொல்ல வேணாமா? சொல்ல வேண்டிய ஆள்கிட்ட சொல்ல வேணாமா? சொல்லாமல் ஏன் வாயை மூடிட்டு இருக்கிற? உனக்கு அறிவு இருக்குதா? வாயில்லா பூச்சியா நீ?
நம்மளுக்கே ஏற்கனவே நம்ம பே பண்ணிக்கிட்டு இருக்கிறோம், இவங்க வேற சேர்த்து வச்சு நம்மளை வாங்குறாங்க. எங்கேயா போச்சு உனக்கு வாய் இல்லையா? மற்ற நேரம்லாம் ஆன்னு பேசுறியே, இப்போ ஏன் பேச மாட்டேங்கிற? சொல்ல வேண்டியது தானே. அவன் என்ன பண்ணான்னு சொல்ல வேண்டியதானே. சொன்னாதானே அவனை இது பண்ண முடியும். நீ அப்போ தானே அவன் படுவான். அவ்வளோத்தையும் ஏற்றுக்கிட்டு நீங்கள் பேசாமல் இப்போ நீங்கள் பே பண்ணுறீங்க, அவன் பே பண்ண வேணாம், இப்போது நம்ம பே பண்ணுறோம். இதில் என்ன விசேஷம்னா, அவன் பே பண்ணட்டும்னு சொல்லி அவனை பட வைக்கிறீங்க பாருங்க. அப்போ வந்து அது வந்து உங்களை கெட்டவனை மாற்றிடுது. தீங்கு செய்கிறவனா, இவ்வளோ நாளாக தீங்கு செய்கிற ஆளாக இல்லை, இப்போ இவனை பற்றி பேசி கெடுத்து அங்கே போய் இங்கே போய் அதை சொல்லி இதை சொல்லி கெட்டது செய்கிறா ஒரு தீமையான ஆளாக உங்களை அது மாற்றிருச்சு அந்த குணம். நானே பே பண்ணிக்கிறேன், அந்த நஷ்டத்தை நானே ஏற்றுக்கிறேன்னு சொல்லி அவனை பற்றி பேச மறுக்கிறீங்க பாருங்க. பேச மறுக்கும்போது என்ன ஆகுது தெரியுமா? அந்த நேரத்தில் வலிக்குது. பேச மறுக்கிறது வலிக்குது, பேசாமல் இருக்கிறது நமக்கு பாதிக்குது. கூட இருக்கவங்க வேற ஏன் பேசலைன்னு கேட்குறாங்க, அது வேற நமக்கு கஷ்டமாக இருக்குது. அந்த கஷ்டம் கொஞ்ச நாள் இருக்கும். ஆனால் வாழ்நாள் முழுக்க சங்கிலியிலிருந்து விடுபட்டவர்களாக, நிம்மதியாக, சந்தோஷமாக, தீங்கு செய்யாதவனாக, நல்ல குணம் உள்ளவனாக, ஆண்டவருடைய அன்பினால் நிறைந்தவனாக, அவர் அன்பாயிருக்கிறார், அந்த அன்பின் தேவனுடைய அன்பின் பிள்ளையாக சந்தோஷமாக வாழ முடியும். அவனை கொண்டு போய் உபாதிக்கிறவர்கள்ட்ட கொடுத்தாங்களே, அவன் உபாதையிலே வாழ்ந்தான் இல்லையா வாழ்நாள் முழுக்க. அந்த மாதிரி வாழ வேண்டிய அவசியம் இல்லை. கசப்போடைய வாழ வேண்டிய அவசியம் இல்லை, வெறுப்போடைய வாழ வேண்டிய அவசியம் இல்லை, பல்ல கடிச்சிக்கிட்டே இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. கொஞ்ச நாள் ஒரு வேளை பல்ல கடிச்சிட்டு இருக்கலாம், ரொம்ப பெரிய தீமை நடந்துருந்துச்சுன்னா. கடிச்சிட்டு இருந்திருக்கீங்களா? நான் கடிச்சிட்டு இருந்திருக்கேன். பல்ல கடிச்சிட்டு இருந்திருக்கலாம். ஆனால் வாழ்நாள் முழுக்க பல்ல கடிக்க போகிறது இல்லை. வாழ்க்கையில் ரொம்ப பெரிய ஒரு கால அளவில் ரொம்ப ஃப்ரீடத்தோட, ரொம்ப விடுதலையோட, சந்தோஷத்தோட, சமாதானத்தோட, நிம்மதியோட நம்ம வாழ முடியும். ஒரு நல்ல மனுஷனாக வாழ முடியும். இருக்கிறீங்களா? அப்போ அவன் பே பண்ணணுமா, நீங்கள் பே பண்ணிக்கிறீங்களா? பரவாயில்லங்க, இது வந்து காசு கொடுத்தா கூட கிடைக்காது சந்தோஷம், சமாதானம், இந்த விடுதலை. நான் கட்டுண்டவனா வாழ விரும்புகிறேன். நான் வந்து எந்த கட்டிலும் இல்லாதவனாக, விடுதலையானவனாக, எந்த உபாதைக்கும் உட்படாதவனாக, எந்த மன நோய்க்கும் உட்படாதவனாக, முழு விடுதலையோடு நான் வாழ விரும்புகிறேன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அதுதான் சரியான ஒரு வழி. அப்படி தான் தேவனுடைய கிருபை நம்மை மாற்றுகிறது. இருக்கீங்களா? ரெண்டாவது, அவனுக்கு இறங்கி அப்படின்னு வருது, மனதிறங்கி. அங்கே வார்த்தை வந்து கிரேக்க மொழியில் உபயோகப்படுத்தப்பட்டிருக்கிற வார்த்தை ரொம்ப முக்கியமான வார்த்தை. அந்த வார்த்தை என்னன்னா, இயேசுவை பற்றி அதிகமாக உபயோகப்படுத்தப்பட்ட வார்த்தை அது. நான்கு சுவிசேஷங்களும் பார்த்தீங்கன்னா இயேசுவை வர்ணிக்கிறதுக்கு, இயேசு எப்படிப்பட்டவர்னு சொல்கிறதுக்கு அந்த வார்த்தையை பயன்படுத்துகிறாங்க. என்ன வார்த்தை?
மனதுருகி அப்படின்னு வருது. ஜனக்கூட்டத்தை பார்க்குறார் இயேசு. மெய்ப்பனில்லாத ஆடுகளை போல அலைஞ்சு திரிஞ்சிட்டு இருக்கிறாங்க, என்ன பண்ணுன்னு தெரியாமல் ஜனங்க. அவர்களை கண்டு, ஜனக்கூட்டத்தை கண்டு மனதுருகினாராம். He had compassion on them. He saw the multitude and he had compassion on them இருக்குது. அதுதான் அந்த வார்த்தை தான் இயேசுவை பற்றி அதிகமாக உபயோகப்படுத்தப்பட்ட வார்த்தை. அந்த வார்த்தை இங்கே பயன்படுத்துகிறாங்க. மனது இறங்கி நீங்கள் டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்காங்க. மனதுருகின்றது தான் பெட்டர் டிரான்ஸ்லேஷன். மனதுருகுகிறார் அவனை பற்றி. பாருங்க, இந்த மனதுருகிறது எப்படி நடக்குது, எப்படி மனதுருக முடியும்? நானே யோசிச்சிருக்கேன், எப்படி இவனை மன்னிச்சார்? இவ்வளோ பெரிய கடன் இந்த பயலை போட்டு உண்டு இல்லைன்னு ஆக்க வேணாமா, கண்டம் துண்டமாக ஆக்கணுமே இவனை. இவ்வளோ பெரிய காசை வந்து தொலைச்சிவிட்டு ஏமாந்து நிற்கிறான் இவன், இவனை சும்மா விடலாமா? இவனுக்கு போய் மனதிறங்கி இருக்கிறாரு, என்ன இவர் அப்படின்னு நான் நினச்சது. எப்படி மனதிறங்க முடியும்? அது சாத்தியமா? முதல்ல முடியுமா அது அப்படின்னு. ஏன் முடியல தெரியுமா? ஒருத்தர் நமக்கு தீங்கு இழைச்சிட்டான்னா நம்ம என்ன பண்ணுறோம் தெரியுமா? இந்த கார்ட்டூன் வருது பாருங்கள் பேப்பரில், நியூஸ் பேப்பர் வாசித்த காலம் போயிடுச்சு. இப்போது யாரும் நியூஸ் பேப்பரோட வாசிக்கிறது இல்லை. நியூஸ் பேப்பரில் டெய்லி ஒரு கார்ட்டூன் வரும். நான் வந்து அந்த கார்ட்டூனை ரொம்ப முக்கியமாக வாசிப்பேன், ரொம்ப என்ஜாய் பண்ணுவேன். அந்த கார்ட்டூனில் அது முக்கியமான ஆளுகளை சித்தரிப்பாங்க. எப்படி சித்தரிப்பாங்கன்னா, அந்த ஆளுடைய தோற்றத்தில் இருக்கிற குறைபாடு, மூக்கு கொஞ்சம் பெருசாக இருக்குன்னு வச்சுங்க அந்த ஆளுக்கு லேசாக, அதை வந்து ஒரு பத்து மடங்கு இன்னும் பெருசாக்குவான். அதுதான் கார்ட்டூன். அதை பெருசாக்கி வரைஞ்சிருக்கிறத பார்த்தோன்னு தெரியும் யாரை வரைஞ்சிருக்கான்னு. ஆனால் அந்த மூக்கு மட்டும் இவ்வளோ பெருசாக இருக்கும். அவனை கிண்டல் பண்ணுற விதம் அது, அவனை ஏளனம் பண்ணுற விதம் பாருங்கள். அல்லது காதை எப்படி விரித்து காட்டுவான், அது லேசாக கொஞ்சம் விலகிரும் சிலருக்கு காது, அதை எப்படி காட்டுறது, அதுதான் கார்ட்டூன். நம்ம எல்லாருமே அந்த மாதிரி கேரிகேச்சர் பண்ணுற ஆளுங்க, அந்த மாதிரி கார்ட்டூனிஸ்ட் தான் நம்ம எல்லாருமே. ஒருத்தனை நமக்கு பிடிக்கலன்னா அவன்கிட்ட என்னது கெட்டது இருக்குதோ அதை வந்து பத்து மடங்கு பெருசாக்குறோம். பெருசாக்கி நான் ஒரு நாளும் அப்படி செஞ்சிருக்கவே மாட்டேன், இன்னும் கேட்டால் எவனுமே அந்த மாதிரி செஞ்சிருக்க மாட்டான், இந்த படவா இவன் வந்து செஞ்சிட்டான், இவன் ஒருத்தன் தான் அப்படி செய்வான், இந்த உலகத்தில் இவன் தான் அப்படி செய்கிறவன் அப்படின்னு அவனை பற்றி அப்படி பத்து மடங்கு நமக்கும் அவனுக்கும் இருக்கிற வித்தியாசத்தை கவனித்து பார்த்து அந்த வித்தியாசத்தை பெருசாக்கி பிளவை பெருசாக்குறோம். மனதுருக்கம் ஏற்படவே ஏற்படாது. எப்போ மனதுருக்கம் ஏற்படும் தெரியுமா? அவனுக்கும் நமக்கும் இருக்கிற வித்தியாசத்தை விட்டுட்டு அவனுக்கும் நமக்கும் இருக்கிற ஒற்றுமையை பார்க்க வேண்டும். காமனாலிட்டி என்ன இருக்குது, எனக்கு அவனுக்கும் பொதுவாக என்ன இருக்குது? நான் ஒரு மனுஷன், அவனும் ஒரு மனுஷன். எந்த மனுஷனும் பூர்ணமானவன் கிடையாது. நானும் தப்பு பண்ணியிருக்கிறேன், அவனும் தப்பு பண்ணுறான். நானும் சில சூழ்நிலையில் ரொம்ப கடினமான சூழ்நிலையில் இப்படி நடந்துக்கிட்டு இருந்திருக்கேன். அவன் இப்படி நடந்துக்கிறான்றது எனக்கு ஆச்சரியமா இல்லை. இன்னும் கேட்டால் எந்த மனுஷனும் இப்படி நடந்து கொள்ள வாய்ப்பு இருக்குது. ஏன்னா எல்லாம் மனுஷர்கள் தானே. ஒரு கடினமான சூழ்நிலையில் வரும்போது எப்படி எப்படியோ நடந்துக்கிறாங்க. அதனால தான் ஒரு வேளை இப்படி நடந்து இப்படி பார்க்கும்போது என்ன ஆகுது? மனதுருக்கம் ஏற்படுகிறது. இந்த ராஜா எப்படி மன்னிப்பு கவனிச்சு விட்டுருப்பான்னு நினைக்கிறீங்க?
அவன் உளுந்து காலில் உளுந்து கெஞ்சுறான், பொண்டாட்டி பிள்ளை எல்லாரும் அடிமையாக போகணும், எல்லாத்தையும் விற்று ஒரே நாளில் பிச்சைக்காரனாக போகிறான், ஆண்டவனே அப்படின்னு கெஞ்சுறான். கெஞ்சும் போது அந்த ராஜா யோசித்து பார்க்குறாரு, ஏதோ வாழ்க்கையில் ஒரு தவறு நடந்திருக்குது, என்ன தவறோ பாவம், அதனால் இவனை பிச்சைக்காரனாக்கணுமா, இவனை மன்னிச்சு விட முடியாதா அப்படின்னு. ஒரு மனுஷன் சில காலகட்டத்தில் பெரிய பிரச்சனைகளை சந்திக்கிறான். சந்திக்கும் போது இப்படியெல்லாம் நடந்துருது, அதனாலேயே அவன் ரொம்ப பெரிய கெட்டவன்னு சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லி தான் அவனை மன்னிக்கிறார், மனதிறங்குகிறார். அப்போ நமக்கும் அவனுக்கு இருக்கிற வித்தியாசத்தை பார்க்குறதுக்கு பதிலாக நமக்கும் அவனுக்கு இருக்கிற ஒற்றுமையை பார்க்க ஆரம்பித்தாலே மனது உருக்கம் வந்துடும். நம்மளை மாதிரி ஒரு மனுஷன்தான் அவனும், நம்மளை மாதிரி மாம்சம் ரத்தம் உள்ள ஒரு மனுஷன்தான். ஒரு சூழ்நிலையில் நம்ம எப்படி இருப்போமோ அதே மாதிரி தான் அவனும் இருந்திருக்கிறான். அவன் சூழ்நிலையை கொஞ்சம் புரிஞ்சுக்கோன்னு நினச்சி பார்த்தாலே மனதுருக்கம் ஏற்படும். இருக்கீங்களா?